அனைவருக்கும் வணக்கம். மஞ்சுமாவுக்கு நடு சாமமாகியும் தூக்கம் வரவில்லை. தூங்க முடியாத அளவிற்கு துக்கம் அவளை முழுமையாக ஆக்கிரமித்து கொண்டது. 3 குழந்தைகளுக்கு தாயான மஞ்சுமாவுக்கு அவளது கஷ்டங்களை சொல்லி அழ ஒரு தாய் இல்லை. 10 நாட்கள் ஆகிவிட்டது. அவருடைய கணவனான காளியப்பன் மஞ்சுவிடம் சண்டை போட்டுவிட்டு வீட்டை விட்டு சென்று திருமணம் முடிஞ்சு 10 வருஷமாக போகிறது. இந்த 10 வருஷமும் மஞ்சுமா பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. படாத பாடுபட்டு விட்டாள். எந்த நேரமும் குடியை கட்டி அழுத காளியப்பன் தன்னுடைய குடும்பத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்பட்டதும் இல்லை. தினமும் குடித்துவிட்டு வந்து மஞ்சுவை அடிப்பதும் திட்டுவதும், ஏதாவது உப்பு சப்பு இல்லாத விஷயத்தில் காரத்தை தடவி வீரத்தை காட்டுவது அவனுடைய வழக்கமாகியும் போனது. சண்டை போட்டுவிட்டு வீட்டை விட்டு வேகமாக செல்லும் காளியப்பன் சில மணி நேரங்களிலேயே உடனே வீட்டுக்கு வந்து விடுவான். அல்லது இரவு எப்படியானாலும் வீட்டுக்கு வந்து விடுவான். ஆனால் இந்த முறையோ காளியப்பன் மஞ்சுவிடம் சண்டையிட்டு அடித்து உதைத்துவிட்டு வீட்டை விட்டு சென்று 10 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் அவன் வீடு திரும்பவில்லை. வீட்டை விட்டு போன தன் புருஷன் 10 நாளாகியும் வீட்டுக்கு வராததால் மஞ்சுவுக்கு என்னவோ போல் இருந்தது. புருஷனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றாலும் அவளுக்கு ஏனோ தன் கணவனை இழக்கவும் மனமில்லை. புருஷன் குடித்துவிட்டு வந்து தன்னை எட்டி எட்டி உதைத்தாலும் அவன் கால் நகங்களை வெட்டி அழகு பார்த்தவள். தன் புருஷனை ஒருபோதும் மனதார வெறுத்ததும் இல்லை. பிள்ளைகள் பிறந்தும் திருந்தி விடுவார் என்று பொறுமையோடும் இருந்தாள். 3 பிள்ளைகள் பிறந்த பிறகும் கூட தன் கணவன் மாறாததால் மஞ்சுமாவுக்கு தன் புருஷன் திருந்துவார் என்ற நம்பிக்கையும் கொஞ்சம் கூட ஏற்படவில்லை. 10 நாட்களுக்கு முன்பு காளியப்பன் குடித்துவிட்டு வந்து மஞ்சுமாவை அடித்து உதைத்து கொண்டிருந்த பொழுது அவர்களுடைய 5 வயது மகளான சாந்தி, அம்மாவை உதக்காதீங்க அப்பா, அம்மாவை உதக்காதீங்கப்பா என்று தன் அப்பாவின் காலை பிடித்தும் கெஞ்சினாள். தன் மகள் என்றும் பாராமல் அந்த பிஞ்சு குழந்தையையும் எட்டி உதைத்ததில் வாசலில் போய் ஐயோ அம்மா என விழுந்ததை இப்போ நினைத்தாலும் மஞ்சுமாவுக்கு கைகாலெல்லாம் உதறும். பச்சை பிள்ளைன்னு கூட பார்க்காம இப்படி உதைச்சு தள்ளியே என்று கதறி அழுது வாசலில் போய் விழுந்த தன் மகளை வாரி தூக்கி அணைத்தும் கொண்டாள். இருந்த பூர்வீக சொத்துகள் எல்லாமே வித்தாச்சு. லாரி வாங்கி ஓட்டுகிறேன் என்று அதில் பாதி சொத்தை விற்று அழித்தாகிவிட்டது. சொந்த வீட்டையும் விற்று குடிச்சாச்சு. சொந்த வீட்டிலேயே வாடகைக்கு குடியிருக்கிற நிலைமை இப்போ. எல்லாம் காளியப்பனோட அப்பா அவனுக்கு கொடுத்த செல்லம். வீட்டுக்கு ஒரே வாரிசு என்று தன் பிள்ளையை சின்ன வயசிலிருந்தே கண்டிக்காமல் செல்லமாக வளர்த்து விட்டார். காளியப்பனும் தன் அப்பா பெயரிலிருந்த நிலங்களை ஒவ்வொன்றாக விற்று குடித்து ஒத்தையாகிவிட்டான். பிறந்ததெல்லாம் சொத்தையாக தான் போகும்னு சொல்ற மாதிரி ஆகிவிட்டான். மஞ்சுமா பெரிய குடும்பத்தில் பிறந்தவ. 4 அண்ணன்கள், ஒரு தம்பி, ஒரு அக்கா என மஞ்சுமாவோடு சேர்த்து 7 பேர். மஞ்சுமா அந்த குடும்பத்தில் ஆறாவதாக பிறந்த பெண் குழந்தை.
மஞ்சுமாவுக்கு கல்யாணம் செய்யும் போது 21 வயது. மஞ்சுமாவோட தகப்பனார் தான் பெற்ற அனைத்து பிள்ளைகளையுமே நன்றாக வளர்த்து ஒரு குறையும் இல்லாமல் வளர்த்து ஆளாக்கி வைத்து தன் கடமைகளை முடித்த பின்னாடி மனநிறைவோடு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் வீட்டை விட்டே போயும் விட்டார். காசி பக்கம் போனதாக கேள்வி. மஞ்சுமாவின் தகப்பனார் சந்நியாசம் போவதற்கு முன்பு தனது சொத்துக்கள் பிள்ளைகள் முழுவதையும் தன் அனைவருக்குமே சமமாக பிரித்து கொடுத்துவிட்டு தான் சென்றார். மஞ்சுமாவிற்கு சிந்தாமணி புதூரில் உள்ள அவள் பிறந்து வளர்ந்த பூர்வீக வீடே பங்காக பிரிந்தது. அவளின் பங்காக பிரிந்த அந்த பூர்வீக வீட்டில் மூத்த சகோதரர் குடியிருந்து கொண்டு மாதம் மாதம் வாடகையாக ஒரு தொகையை கொடுத்து வந்தார். அந்த வாடகையை வாங்கிதான் அவள் இப்பொழுது குடியிருக்கும் வீட்டிற்கே வாடகை கொடுத்து வந்தாள். 10 நாட்களுக்கு முன்பு அவளின் கணவரான காளியப்பன் அந்த வீட்டையும் விற்று கொடு என்று கேட்டதால் தான் சண்டை வந்தது மஞ்சுமாவிற்கு. மஞ்சுமாவும் சாப்பாட்டிற்கே மிகவும் சிரமப்பட்டு வந்தாள். கணவன் சுமக்க வேண்டிய குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு வயதான மாமனாரை தன் குழந்தைகளோடு குழந்தை போல நினைத்து கவனித்து கொண்டு வந்தாள். தன்னுடைய மூத்த மகனை தன் அண்ணன் வீட்டிலேயே விட்டு வளர்க்கும்படியும் செய்தாள் மஞ்சுமா. வறுமையில் இவனும் சேர்த்து கஷ்டப்பட வேண்டாம், இந்த ஒரு பிள்ளையாவது நன்றாக இருக்கட்டுமே என்று நினைத்து தன் அண்ணன் வீட்டிலேயே விட்டு விட்டு வந்தாள். இரண்டாவது குழந்தையான சாந்திக்கு இப்பொழுது வயது 5 ஆகிறது. அதன் பிறகு மூன்றாவதாக பிறந்த பெண் குழந்தைக்கு இன்னும் ஒரு வயது கூட முடியவில்லை. இப்பொழுதுதான் தவழ்ந்து கொண்டே இருக்கிறது. சின்ன பெண் வயிற்றில் இருக்கும் போதே வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டாள். பகலெல்லாம் பக்கத்தில் உள்ள மில்லில் கடலை உடைக்கும் வேலை. இந்த வேலையை மிகவும் சிரமப்பட்டு தான் வாங்கினாள். கர்ப்பமாக இருந்ததால் அந்த முதலாளியும் அவளுக்கு வேலை இல்லை என்று சொல்லியும் விட்டார். கர்ப்பிணியை கஷ்டப்படுத்தி பார்க்க அந்த மனுஷனுக்கு மனம் வரவில்லை. அதனால் வேலை கொடுக்கவும் தயங்கினார். அதன் பிறகு மேஸ்திரியிடம் காலில் விழாத குறையாக கெஞ்சி அந்த வேலையையும் வாங்கி பார்த்தாள். என்ன செய்வது, புருஷன் மாமனுடன் சேர்ந்து 5 பேரின் வயிற்று பிழைப்பை பார்க்க வேண்டுமே. வேலையில் சேரும்போதே மேஸ்திரி ஒரு கண்டிஷன் போட்டார். இந்தா பாருமா, முதலாளிக்கு தெரியாம உனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்கிறேன், பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறியன்னு தான். முதலாளி மில்லுக்கு வர்றப்போ நீ போய் பாத்ரூமில் ஒளிஞ்சுக்கணும், சரியா என்றும் சொல்லியிருந்தார். சரி என்று ஒத்துக்கொண்டு வேலையில் சேர்ந்த மஞ்சுமா முதலாளி வரும்போதெல்லாம் பாத்ரூமுக்கு சென்று ஒளிந்து கொள்வது அவளுக்கு மிகுந்த வேதனையும் அளித்தது. வயிற்றில் பிள்ளையோடு மனதில் கவலையோடு பாத்ரூமில் ஒளிந்து கொண்டு அன்றாடம் பட்ட துன்பங்கள் ஏராளம். உடம்பெல்லாம் வியக்க அதோடு கண்ணீரும் சேர்ந்து கொள்ள பாத்ரூமிலேயே கால் கடுக்க நின்று கொண்டிருப்பாள். சில சமயம் வாய்விட்டே அழுதும் விடுவாள். குடலை புரட்டி கொண்டு வர கஷ்டப்படுத்த முடியாமல் குபீரென்று வாந்தியும் எடுப்பாள். மில்லில் கடலை உடைக்கும் மற்ற பெண்கள் நிலைமையை பார்த்து கண்ணீரும் வடிப்பார்கள். முதலாளி போன பிறகு வேலாயி பாட்டிதான் முதலில் சென்று கதவை தட்டி அவளை பாத்ரூமிலிருந்து கூட்டியும் வருவாள். ஐயோ அம்மணி, என் பெத்த மகளே, இப்படி கிடந்து கஷ்டப்படுறிய அம்மணி, வயிற்றில் பிள்ளையோடு பொண்டாட்டி கிடக்கான்னு கஷ்டப்படுறாளேன்னு உன் புருஷன் காளியப்பனுக்கு புத்தி வரலையே என்று வேதனையோடு அவளை கட்டி அணைத்து தன் சேலை தனையாலேயே வியர்வையையும் கண்ணீரையும் துடைத்தும் விடுவாள். கடின உழைப்போடு சேர்ந்த நீண்ட பகலாகவே இருக்கும். கடலை உடைத்த வேளையில் கிடைத்த கூலி பத்தாமல் இரவு நேர வேலையாக மசாலா அரைக்கும் கம்பெனியிலும் மிளகாய் காம்பு கிள்ளக்கூடிய வேலைக்கும் செல்வாள். மிளகாய் காம்புகளை கிள்ளும் பொழுது மஞ்சுக்கு கை கண்களோடு சேர்த்து மனசும் திகுதிகுவென்று எரியும். கணவன் சுமக்க வேண்டிய குடும்ப பாரத்தை அவள் ஒருத்தியே சுமந்தாள். வயிற்றில் குழந்தையோடு வேலை செய்வாள். குழந்தை பெற்ற பிறகு சிறிது நாள் வீட்டில் இருந்துவிட்டு மறுபடியும் வேலைக்கும் சென்றாள். இவள் வேலை செய்யும் இடம் வீட்டிற்கு அருகில்தான் இருந்தது. காலையில் சின்ன பாப்பாவிற்கு பால் கொடுத்துவிட்டு சென்றால் பிறகு மதியம் சாப்பாட்டு வேளையில் வந்து பால் கொடுத்துவிட்டு போவாள். பாவம், குழந்தைக்கு இவளால் சரிவர பால் கொடுக்கவும் முடியவில்லை. நல்ல உணவு உண்டால் தானே. குழந்தை சின்ன பாப்பாவும் சப்பி சப்பி பார்த்துவிட்டு தன் வயிறு நிறையாததால் கதறி அழும். குழந்தை பால் பத்தாமல் அழுவதை பார்த்து அவளாலும் சகித்து கொள்ள முடியாது. அவளும் சேர்ந்து கண்கலங்குவாள். வறுமை தலைக்கு மேல் போய்விட்டது. வேலையும் சரிவர இல்லை. பால் கொடுக்கும் போதெல்லாம் அம்மாவும் தங்கையும் சேர்ந்து அழுவதை பார்த்து சாந்தி பெண்ணும் சேர்ந்து கண் கலங்குவாள். பகலில் அம்மா வேலைக்கு சென்ற பிறகு சின்ன பாப்பாவை பார்த்து கொள்வது சாந்தி பொண்ணுதான். தொட்டிலிருந்து குழந்தையை தூக்கக்கூட தெரியாத அந்த 5 வயது பொண்ணான சின்ன பாப்பாவை தொட்டிலில் ஆடும் பொழுது பாட்டு பாடிக்கொண்டு அம்மா வர நேரமாகும், தூங்குப்பா தூங்கு. ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையை தாளாட்டி தூங்க வைப்பது கல் மனதையும் கரைய வைக்கும். என்ன செய்ய, கணவன் சரியில்லாத பொழுது அம்மா அப்பாவாகி விடுகிறாள். அக்கா தங்கைக்கு தாயாகிறாள். எத்தனை இரவுகள் அம்மா சாந்தி பெண்ணின் தலையை தடவி கொடுத்து கண்ணீர் வடித்திருக்கிறாள். மஞ்சுக்கு புருஷனுடைய தொந்தரவு ஒரு பக்கம் நீண்டு கொண்டே போனாலும் அக்கம் பக்கத்தில் குடியிருப்பவர்களின் கேலி பேச்சுகளும் அவளை நிம்மதி இழக்கச் செய்தது. பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பார்வதியின் சாடை பேச்சுகள் சொல்ல முடியாத அளவிற்கு நெஞ்சை சல்லடையாக கிழித்தது. எப்பொழுது பார்த்தாலும் மஞ்சுவின் புருஷனை பற்றி மற்றவர்களிடமும் அவளுக்கு கேட்கும்படியும் காதுபடவே பேசுவாள். புருஷனை நல்லபடியாக பார்த்து திருத்த முடியாத இவளெல்லாம் ஒரு பொம்பளையா? என்ன குடும்பம் இது? எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து சண்டை. அக்கம் பக்கத்தில் குடியிருக்க வேண்டாமா? பார்வதியுடைய பேச்சு குத்தி கிழிக்கும். அதோடு நிற்காமல் இவளின் வீட்டிற்கு வந்து மஞ்சுவிடம் தன்னுடைய புருஷனின் அருமை பெருமைகளெல்லாம் பேசி வெறுப்பேத்துவாள் பார்வதி. என் புருஷன் மாதிரி முடியுமா? ஊர் உலகத்தில் என் புருஷன் மாதிரி யார் இருக்கா? இந்த உலகத்தில் என் வீட்டு ஆம்பளை போல எவனும் கிடையாது என்று எப்பொழுதும் பார்த்தாலும் பார்வதி தன் புருஷன் அருமையும் பெருமையெல்லாம் சொல்லி சொல்லி வெறுப்பேற்றி கொண்டே இருப்பாள்.
அவள் புருஷன் மூக்கு சிந்தனா கூட பெருமையாக தான் இருக்கும் என புருஷன் மாதிரி மூக்கு சிந்த முடியுமா என பீத்தி கொள்ளட்டும், அதற்காக என் புருஷனை இவ்வளவு கேவலமாக பேச வேண்டுமா என்று வேதனையும் படுவாள். பிறரது நியாயமான மகிழ்ச்சிகளையும் திருப்திகளையும் கூட சில அற்ப குணம் உடைய மனிதர்களால் புரிந்து கொள்ளவும் பொறுத்து கொள்ளவும் முடியவே முடியாது. தன் மகிழ்வதை விட பிறர் மகிழ்ச்சி கொள்வதை தான் ஒரு அற்பனுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும். இவ்வுலகில் சிலர் விஷப்பாம்புகளாகவும் நட்டுவாக்குழியாகவும் இருந்து கொண்டு மனிதர்கள் என்கிற பெயரில் நடமாடுகிறார்கள். நட்டுவாக்குழி வாயில் கவ்விக்கொண்டு கொடுக்கால் கொட்டும். இந்த பார்வதி போன்ற சில பெண்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் மற்றவர்களின் இதயத்தை காயப்படுத்தும். புருஷன் போய் 10 நாள் ஆகிவிட்டது, எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. கவலைகள் எல்லாம் ஒன்று சேர மஞ்சு மிகவும் குழப்பமடைந்திருந்தாள். சொந்த பந்தங்களின் உதாசனமும் நிராகரிப்பும் நிறையவே கலங்கடித்து விட்டது மஞ்சுவை. 2 வேளை சாப்பிடாவது நிம்மதியாக சாப்பிடலாம் என்றால் அதற்கும் வேலை சரியாக கிடைக்கவில்லை. புருஷனை மறந்து பிள்ளைகளை கவனிக்கலாம் என்றால் பணம்தான் இப்பொழுது பெரிய பிரச்சனையாகவே இருந்தது. இந்த உலகத்தில் பணம் பெரிதாக உள்ளது. அது இல்லாவிட்டால் எத்தனை பிரச்சனைகள். நேற்று காலை வேலைக்கு போகும் முன்பு தன் மாமனார் அவரிடம் வந்து பேசிய வார்த்தைகள் மிகுந்த வேதனையை கொடுத்தது. உன் புருஷனை நம்பி புரோஜனம் இல்லை, புத்தியோட உன் உழைப்பை நம்பி பிழைத்துக்கொள். எனக்கு நீ இனி சோறு பொங்கி தர வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். என்னால் முடிந்த அளவிற்கு உன் கஷ்டத்தில் பங்கெடுத்துக் கொள்கிறேன். நான் இன்று முதல் வேலைக்கும் செல்கிறேன். உதவாக்கரை பிள்ளையை பெற்றதற்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் அல்லவா? என் உடம்பில் உயிர் இருக்கும் வரை உனக்கும் குழந்தைக்கும் என்னால் முடிந்த அளவு உழைத்து தருகிறேன். அன்றாடம் ஒரு படி அரிசியாவது உனக்கு சம்பாதித்து தருகிறேன். என் மகனுக்காக உன்னிடம் மன்னிப்பும் கேட்கிறேன். என்னை மன்னித்து விடு அம்மணி என்றார் என்று சொல்லி அவளது மாமனார் அழுத பொழுது மஞ்சுமாவிற்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. 80 வயதை கடந்த அந்த தள்ளாத வயது முதியவர் வேலைக்கு போகிறேன் என்று சொல்வதை கேட்கும் பொழுது மனம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நடக்கவே தடுமாறும் இவர் குடும்பத்திற்காக உழைக்க கிளம்புகிறேன் என்கிறாரே என்று வேதனையும் பட்டார். கஷ்ட வாழ்க்கை இவளை ஒரு வேட்டை நாய் போல விடாமல் துரத்தி கொண்டே இருந்தது. கவலைகளையெல்லாம் இனி அனுபவிக்க வேண்டிய தேவையே இல்லாமல் போகட்டும் என ஒரு முடிவு எடுத்தாள். எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து குழம்பி போனவள் தன் சாவுதான் இதற்கு ஒரே வழிகாட்டும் எனவும், இதை தவிர வேறு வழியே இல்லை எனவும், பிள்ளைகளை எப்படியும் அண்ணன் கைவிட மாட்டார் எனவும் என்ற நம்பிக்கையில் தற்கொலை செய்து கொள்ள அவர் முடிவும் செய்தாள். உலகத்திலேயே மிக சுலபமான காரியம் செத்துப்போவதுதான். வாழ்வதற்கு தான் சில நேரங்களில் மானம் மரியாதையெல்லாம் இழக்க வேண்டியுள்ளது. காசு சம்பாதிக்க வேண்டி வேலை செய்யும் இடத்தில் காதுவரை சிரிக்க வேண்டியுள்ளது.
காரணமே இல்லாமல் வாழ்கிறவர்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் உள்ளது போல காரணத்தோடு சாகிறவர்களும் உள்ளனர். மஞ்சுமாதான் சாவதற்கு சரியான காரணம் இருப்பதாக நினைத்தாள். இதுதான் நல்ல முடிவு என்றும் அவள் முடிவுக்கும் வந்தாள். சில நேரங்களில் சூழ்நிலைகள் எதிர்பாராத துன்பங்களை தரும் பொழுது எதிர்பாராத துணிவையும் மனிதர்களுக்கு கொடுத்து விடுகின்றன. அதே போலதான் கடந்த ஒரு வாரமாக அமைந்த இறுக்கமான மனநிலை அவளை இந்த தற்கொலை முடிவுக்கு தள்ளியது. விடிந்ததும் பால்காரர் வந்ததும் பாலை வாங்கி காய்ச்சி நேற்று வாங்கி வந்த பூச்சி மருந்தை கலந்து குடித்துவிட வேண்டும் என்றும் தன் குழந்தைகள் கூட நினைக்காமல் தன் வாழ்க்கையை முடிக்க காத்து கொண்டும் இருந்தாள். பொழுது விடுவதற்கு இன்னும் வெகு நேரம் இருந்தது. தனக்கு மட்டும் ஏன் வேதனைகள் மட்டுமே நிரம்பிய வாழ்க்கையை அமைந்துவிட்டது என்று விழிகளை திறக்க தோன்றாமல் அப்படியே சாய்ந்து திண்ணையிலேயே உட்கார்ந்தும் இருந்தாள். இப்படியே இந்த பாலும் உயிர் போய்விட்டால் எவ்வளவு பெரிய அமைதியாக இருக்கும். உடம்புக்கும் உள்ளத்திற்கும் வாழ்க்கையில் கிடைக்காத நிம்மதியை சாவில் அடைந்துவிடலாம் என்று மனதில் நினைத்து கொண்டே திண்ணையில் சாய்ந்தும் இருந்தாள். மஞ்சு திண்ணையிலிருந்து அடிக்கடி எழுந்து வீட்டிற்குள் சென்று தன் இரண்டு மகள்களையும் பார்த்து தலையை தடவி முத்தமிட்டு வந்து மறுபடியும் திண்ணையில் உட்கார்ந்தும் கொண்டாள். அப்போது சாந்தி விழித்தும் கொண்டாள். சாந்திக்கு அம்மாவின் அன்றைய நடவடிக்கை வித்தியாசமாக இருந்தது. எப்போதாவது முத்தம் தரும் அம்மா இன்று ஏனோ திண்ணைக்கும் வீட்டுக்குமாக வந்து அடிக்கடி முத்தமிட்டு செல்கிறாளே என்று நினைத்து பிறகு தூங்கியும் போனாள். பொழுது விடிய ஆரம்பித்தது. பால்காரர் வரும் சத்தம் கேட்டு வீட்டிற்குள் சென்று பாத்திரத்தை எடுத்து வந்து பாலையும் வாங்கி கொண்டாள். பாலுக்கு உரிய காசையும் கொடுத்துவிட்டு திரும்பும் பொழுது, உனக்கு பால் ஊற்றுவதுதான் அக்கா எனக்கு சௌகரியமாக இருக்கு, கூப்பிடும் முன்பே வந்து வாங்கிக்குவ, மற்றவங்களெல்லாம் நான் கழுதையா கத்தினாலும் உடனே வரவே மாட்டாங்க என்றும் சொன்னார். அதை கேட்டு மஞ்சுமா ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு, நாளை முதல் நீ எத்தனை முறை கத்தினாலும் நான் வரப்போவதில்லை, இதுதான் நீ எனக்கு ஊற்றும் கடைசி பால் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே வீட்டிற்குள் சென்று பாலை காய்ச்சி கூடத்தில் வைத்துவிட்டு இரண்டு மகள்களையும் பார்த்து கண்ணீரும் விட்டாள். என் செல்வங்களே, என்னை மன்னித்து விடுங்கள். அம்மாவால் உங்களை கடைசி வரை காப்பாற்ற முடியவில்லை. ஊராரிடமும் சொந்தக்காரரிடமும் நான் குடிகார கணவனால் பட்ட அவமானங்கள் போதும். நீங்கள் எப்படியும் பிழைத்துக் கொள்வீர்கள். உங்களை காப்பாற்ற மாமா வருவார் என்று கண்களை கசக்கிய இரண்டு குழந்தைகளையும் முத்தமிட்டு போர்த்தினாள். பின் பாலை டம்ளரில் ஊற்றி அதில் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த பூச்சி மருந்தையும் கலந்து ஆற்றினாள். குடிப்பதற்காக வாயருகே கொண்டு சென்ற பொழுது அம்மா என்னும் குரல். மஞ்சுமா நிமிர்ந்து பார்த்தாள். சாந்தி நின்று கொண்டிருக்கிறாள். என்னம்மா நீ மட்டும் பாலை குடிக்கிற, எனக்கும் தங்கச்சிக்கும் இல்லையா? எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கும் குடுமா என்றாள்.
இவளும் பதறி போய், ஐயோ மகளே, இது உனக்கு வேண்டாம், இதை குடித்துவிட்டு நான் சாமி கிட்ட போறேன், என்னால் இங்கு இருக்க முடியாது, தங்கச்சியும் நீயும் மாமா வீட்டுக்கு சென்று விடுங்கள், மாமா வந்து உங்களை கூட்டிட்டு போவார், மாமா உங்களை ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து கொள்வார் என்று கூறி மகளை கண்ணீருடன் ஏற்றினாள். சாந்தி விறுவிறுவென்று அடுப்பு பக்கம் சென்று அங்கிருந்த சின்ன பாப்பா குடிக்கும் ரப்பர் பீடிங் பாட்டிலை எடுத்துக்கொண்டு தனக்கும் ஒரு டம்ளரை எடுத்துக்கொண்டு வந்து தன் அம்மாவிடம் வந்து நின்றாள். அம்மா, நீ மட்டும் ஏமா சாமி கிட்ட போற? நாங்களும் உன் கூடயே வருகிறோம். இந்த பாப்பாக்கும் எனக்கும் கொஞ்சம் ஊத்து, நாங்களும் குடித்துவிட்டு உன் கூடவே சாமி கிட்ட வருகிறோம் என்று டம்ளரையும் பாப்பா குடிக்கும் பாட்டிலையும் நீட்டினாள். எனக்கும் பாப்பாவுக்கும் ஊத்துமா, நாங்களும் உன் கூட வந்துடுறோம். அங்கே போயிட்டா அப்பா என்ன உதைத்து தள்ள மாட்டார் தானே? உன்னையும் அடிக்க மாட்டார் தானே? எங்களுக்கும் குடுமா, குடிக்கிறோம் என்று சாந்தி விடாது கேட்டுக்கொண்டிருந்தாள். மஞ்சுமாவிற்கு மண்டையில் சுளீர் என்று ஒரு வலி. இன்னும் எத்தனையோ வருடங்கள் வாழ வேண்டிய இந்த பிஞ்சுகள் என்ன பாவம் செய்தன? என் சுயநலத்திற்காக, எனக்கு ஏற்பட்ட அவமரியாதைக்காக நான் ஏன் இந்த பிஞ்சுகளை தாயில்லா பிள்ளைகளாக்க வேண்டும்? ஐயோ, நான் ஒரு மகா பாவி. இந்த இளம் மொட்டுகளை சறுக்குகளாக மாற்ற நினைத்தேனே என்று கதறிக்கொண்டு விஷம் கலந்த அந்த பால் இருந்த சொம்பை தூக்கி வாசலில் எறிந்துவிட்டு பெண்ணை கட்டி பிடித்து கொண்டு கதறினாள். என் அருமை மகளே, என் கண்மணியே, இனி ஒரு நாளும் நான் இந்த முடிவை எடுக்க மாட்டேன். இது சத்தியம். இயற்கைக்கு இயற்கையான மரணம் என்னை அழைக்கும் வரை நான் சாக மாட்டேன். நீ என் மகள் இல்லை, என் தாய், என் குலதெய்வம். சரியான நேரத்தில் எனக்கு அறிவை புகட்டிவிட்டாள். மடத்தனமாக நான் எடுக்க இருந்த இந்த முடிவை மாற்றிய குல விளக்கே நீ. பிள்ளைகளை மறந்து என் நிம்மதிக்காக பெரிய தவறு செய்ய இருந்தேனே. உன்னால் தான் என்னை உணர்ந்தேன் மகளே. கோழையாக பெரிய பிழை செய்ய இருந்த என்னை உன்னுடைய இந்த செயல் மாற்றிவிட்டது. சின்ன பாப்பாவின் பாட்டிலை எடுத்துக்கொண்டு வந்து எங்களுக்கும் அந்த விஷயத்தை கொடு என்று நீ நீட்டும் பொழுதே நான் செத்துவிட்டேன் கண்ணே. என் மனதில் தோன்றிய அழுக்கும் சுயநலமும் மண்ணோடு மண்ணாகி போனது. இனி நான் உங்களுக்காக வாழப்போகிறேன். உங்களை நன்றாக வாழ வைக்கவும் போகிறேன். மஞ்சுமாவிற்கு கண்களிலிருந்து அருவி போல கண்ணீர் கொட்டியது.